இந்த விஷயத்துல எதுக்கு வன்
பிரகாஷ்ராஜுக்கு வந்து இப்போ மோடி மீது ஏதாவது கிடைக்குமா?
ம்.
இதை நம்ம அப்படி தான் பேசணும். மன்னிப்பு கேட்டுருவோம். ஏன்னா அந்த தாக்கம் இவனுக்கு வரும். தம்பி பேசினாலும் அந்த பாதிப்பு வந்து சூர்யாவுக்கும் வரும்.
ம். ம்.
அப்போ வேறு வழி என்ன பண்ணுறது? போய் வேறு வழி போய் காலில் விழுந்துரும். இதெல்லாம் பெரிய விஷயம் சார். ஒரு ஸ்டேட்டில் போய் மன்னிப்பு கேட்குற வெக்கமாக இல்லை நான் கேட்குறேன். நடிகர் சங்க பதவியை ராஜினாமா பண்ண என்ன கேட்டேன். நடிக்கிறதுக்குன்னே பிறந்தவன் சார் சூர்யா. அவருக்கு எப்போ வந்து சிவகுமாருக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுன்னா நான் நினைக்கிறேன் ஒரு பொதுமக்கள் பார்வையிலேருந்து எப்போ அவர் சிக்கல் ஆரம்பிச்சதுன்னா இந்த செல்ஃபோனை தட்டி விட்டார் பார்த்தீங்களா, அதுலேருந்து தான் தொடங்குச்சு.
ஆமா.
அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே தவறு செஞ்சார்.
நடப்பு அரசியல் தொடர்பான பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் சேகோரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம், நலமா இருக்கேன் சார்.
பிரகாஷ்ராஜுக்கு இந்த விஷயத்துல எதுக்கு வன்
பிரகாஷ்ராஜுக்கு வந்து இப்போ மோடி மீது ஏதாவது கிடைக்குமா?
ம்.
இதை நம்ம அப்படி தான் பேசணும்.
ஆமா.
பிஜேபி மீது ஏதாவது வந்து ஒரு வன்மத்தை, இதெல்லாம் நீங்கள் வந்து தலையிடக்கூடாதுல்ல. இது முழுக்க முழுக்க ஒரு மதம்.
ம். ம்.
இப்போ நான் கேட்குற வந்து இதே கிறிஸ்துவ மிஷினரியில் ஒரு தவறு நடக்குது சார், அதை நாங்கள் பேச மற்றவர்கள் பேசினா என்ன சொல்லுவாங்க?
ம்.
நீங்கள் சொல்லுங்கள், பொதுவாக சொல்லுங்கள்.
ம். ம்.
அப்போ அது தவறு தானே சொல்லுவாங்க.
சில இப்போ சோசியல் மீடியால என்ன சொல்றாங்கன்னா, இதே ஒரு நோன்பு கஞ்சில வந்து யாராவது ஒருத்தன் பன்னியோட ஆயில மிக்ஸ் பண்ணியிருந்தா
ம், அதுதான் சார் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இது பாருங்கள், இப்போ பாருங்கள், இதில் யாருன்னா இஸ்லாமியர் யாராவது தலைவர்கள் யாராவது பேசியிருக்காங்களா பார்த்தீங்களா? ஏன் பேசல?
ம். ம்.
ஏன் பேசல?
ம்.
அவங்களுக்கு தெரியுது இது ஒரு மதம் சம்மந்தப்பட்ட விஷயம், இதில் நாம் ஏதாவது கருத்து சொன்னாலும் அது தவறாயிடும்ன்றது தெரியுது.
ம். ம்.
அப்போ பிரகாஷ்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தேவையில்லாமல் தலையிட்டு தப்புன்னு சொல்கிறேன் நான்.
ம்.
பிரகாஷ்ராஜ் தலையிட்டு தப்பு சார். அவர் அவர் கருத்து சொல்ல முடியாது சார் இதில்.
ஆ.
இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஒரு இந்துக்கள் சார்ந்த விஷயமாயிடுச்சு, இந்துக்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயமாயிடுச்சு.
ம். ம்.
இதில் வந்து நீங்கள் எப்படி வந்து ஒப்பீனியன் சொல்லுவீங்க? எல்லாத்துக்கும் ஒருத்தர் ஒப்பீனியன் சொல்லிட முடியுமா நீங்கள்?
ம்.
அப்போ அவர் சொல்கிறதோட நோக்கம் என்ன? இது பரவலாக இப்படி ஒரு கருத்து இருக்குது, அப்படி மெல்ல மெல்ல பேசப்படுது.
ம்.
என்ன கேட்டால் இது வந்து முழுக்க முழுக்க அரசியலுக்கு தான்.
ம்.
நான் என்ன சொன்னேன், அரசியலுக்கு தான் சொல்லும் போது நீங்கள் செகண்ட் ஒப்பீனியன் போங்களேன், வேற ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச லேபில் கொண்டு போய் கொடுங்க, அங்கே கலந்துருக்கான்றது தான் முக்கியம்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அரசாக இருந்தாலும் நான் சொல்கிறேன் சார், குறிப்பாக வந்து ஒரு தவறான தகவல் அது பொய்யான தகவல் பரப்புறதுக்கான வாய்ப்பு இதில் கிடையாது.
ம்.
வேணா சொல்லுங்கள், இதை வந்து வெளிப்படுத்தாமல் இருந்திருக்கலாம், ரகசியம் காத்திருக்கலாம், அது வேணால் சொல்லுங்கள்.
ம். ஆ.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இதை வந்து ஃபேப்ரிகேட் பண்ணது, இது வந்து அப்படி கிடையவே கிடையாது, உண்மைக்கு புறம்பானது, இது அது தவறான தகவல், இது இதை திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு வந்து பிஜேபிக்காரங்க தான் பண்ணுறாங்க, இல்லை அவங்களுக்கு ஆதரவான அமைப்புகள் கட்சிகள் பண்ணுறாங்க, மாநில அரசு பண்ணுறதுன்னு சொல்லக்கூடாது.
ம். ம்.
மாநில அரசு நடவடிக்கை எடுக்கலாம் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் நடவடிக்கை ஏன் எடுக்கலன்னு கேட்கறதுக்கு உரிமை இருக்குல்ல உங்களுக்கு? நான் கேட்குறேன்.
ஆமா. ம்.
இப்போ நீங்கள் இப்படி நாலு பேர் இப்படி சொல்கிறீங்க, பிரகாஷ் சொல்ல இதை அப்படியே மூடி மறைச்சிடணும், இல்லை கண்டுக்கூடாது அப்படின்னு சொல்கிறார் இல்லையா, இதை பெருசுபடுத்த வேணாம்னு சொல்லிட்டு.
ம். ம்.
இப்போ இன்னொரு நாலு நடிகர் வராங்க, பிரபலமான நடிகர்கள் வந்து நடவடிக்கை எடுக்காமல் விட்டுட்டாங்க,
ஆ. ம். ம். ம்.
அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அந்த நிறுவனத்துக்கிட்ட ஏதோ காசு வாங்கிட்டாங்க இவங்க, நாளைக்கு சொல்லலாம் சார்.
ம். ஆமா.
இதே பவன் கல்யாண் ஏன் தெரியும் சார் மூடி மறைச்சாரு, அவர் அந்த நிறுவனத்துக்கிட்ட காசு வாங்கிட்டாரு சொல்ல முடியல.
ம். ம். ஆமா.
இந்த விஷயத்தில் ஆந்திரா அரசோட நடவடிக்கை கரெக்டு சார்.
ம்.
பவன் கல்யாணுடைய பேச்சு கரெக்டு. இதை தாண்டி அவர் வந்து கனகதுர்கா கோயிலில் வந்து விரதம் இருக்கிறாருன்னா அது அவர் தனி மனிதருடைய அந்த நம்பிக்கை, அதில் நம்ம எதுவும் ஒப்பீனியன்லாம் சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
அது வந்து அது அவருடைய இது, அவருடைய விருப்பம்.
ம்.
அது அந்த அவருக்கு அவருக்கு ஒரு நம்பிக்கை வருதுன்னு கேட்டால், நான் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் நான் விரதம் இருக்கிறேன், இப்போ நீங்கள் சபரிமலைக்கு போகிறது விரதம் இருக்கிறது கேட்க முடியுமா?
இது
ஒரு நம்பிக்கை தானே.
ம்.
அது மாதிரி அவருக்கு ஒரு நம்பிக்கை, கோவில் புனிதம் காக்க காக்கப்படணுன்ட்டு நான் வந்து விரதம் இருக்கிறேன்றது அது அவருடைய சொந்த நம்பிக்கை, அதை யாரும் நம்ம குறை சொல்ல முடியாது.
அ
ஆனால் அந்த கோபங்கள் கரெக்டு.
அரசியல்.
கார்த்தி மீதும் பிரகாஷ்ராஜ் மீதும் என்ன சொல்லப்போனால் வந்து இன்னும் காட்டமான கூட ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம்.
ம்.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வார்ன் பண்ணியிருக்கார், அவ்வளோதான்.
ம். சார், இது வந்து அர இது வந்து அரசியலையும் தாண்டி சிவகுமார் குடும்பம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் விமர்சனமான கருத்து.
அது கரெக்ட். ம் இல்லை, அவங்களுக்கு ஏழ்ரை பொதுவாக ஏழ்ரை நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
நிஜமாக நான் சொல்கிறேன்.
ம்.
அவங்களுக்கு கொஞ்சம் காலமாகவே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து எப்பயும் ஒன்று தெரிஞ்சுங்க சார், குடும்பத்தில் ஒரே ஒரு மனிதர் நல்ல மனிதராக இருந்தால் மட்டும் போதாதில்ல சார்.
ம்.
நான் கேட்குறேன், அதுக்கு அடுத்தடுத்து இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை மூலமாக அவர் சங்கடப்படலாம்.
ம். ம். ம்.
அவருக்கு எப்போ வந்து சிவகுமாருக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுன்னா நான் நினைக்கிறேன் ஒரு பொதுமக்கள் பார்வையிலேருந்து எப்போ அவர் சிக்கல் ஆரம்பிச்சதுன்னா இந்த செல்ஃபோனை தட்டி விட்டார் பார்த்தீங்களா, அதுலேருந்து தான் தொடங்குச்சு.
ம். ஆமா.
அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே தவறு செஞ்சார்.
ம்.
அவனுக்கு புது செல்ஃபோன் ஒன்று வாங்கி கொடுத்ததா கூட சொன்னாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் மறுபடியும் செல் அதுலேருந்து தான் அவருக்கு தொடங்கு தொடங்குச்சு.
ம்.
ஏன்னா அந்த கண்ணாடி உடையக்கூடாதுல்ல சார். பொதுவாக சொல்லுவாங்க, சென்டிமெண்ட்டாக சொல்லுவாங்க, வீட்டில் இருக்க கண்ணாடி பொதுவாக கண்ணாடி பொருட்களை வந்து தட்டி விடுறது இதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஆ. ம். ம்.
அவர் வந்து செல்ஃபோன் உங்களுக்கு தெரியும்ல, ஃப்ரண்ட்டில் கண்ணாடி தானே இருக்குது. இதை சொன்னால் சென்டிமெண்ட்டாக பேசுகிறேன் நீங்கள், எனக்கு அது சென்டிமெண்ட்டில் பெரிய ஈடுபாடு கிடையாது.
ஆமா.
ஆனால் சொல்லுவாங்க, பொது பெரியவங்க சொல்லுவாங்க, கண்ணாடி உடையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதனால் இவர் த கண்ணாடியை தட்டி விட்டது. ஸோ இதெல்லாம் வந்து அப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு. நான் நல்ல மனிதர் தான், சிவகுமார் வந்து ரொம்ப நல்ல மனிதர், ஒழுக்கமான மனிதர்.
ம்.
ஆனால் மேடையில் வந்து பேசக்கூடிய அந்த வார்த்தை இருக்குல்ல, மேடையில் பேசாத வரைக்கும் சினிமாவில் நடிக்கிற வரைக்கும் நல்ல மனிதர் தான் இருந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் அவருடைய மேடை அந்த நாகரிகங்கள் வந்து கொஞ்சம் விமர்சிக்கப்பட்டது.
ம்.
இப்போ வந்து பிள்ளைகள் வந்து அதை இன்னும் கொஞ்சம் தீவிரமாக்குறாங்க, அவ்வளோதான். பொதுவாகவே இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சிவகுமாருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்துக்கு வந்து டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
இது ம்.
இதெல்லாம் பெரிய விஷயம் சார். ஒரு ஸ்டேட்டில் போய் மன்னிப்பு கேட்குற வெக்கமாக இல்லை நான் கேட்குறேன். நடிகர் சங்க பதவியை ராஜினாமா பண்ணேன் என்ன கேட்டேன்.
ம்.
அந்த நடிகர் சங்க பதவி இருக்குல்ல கார்த்தி, அதை ராஜினாமா பண்ணணும்.
ம்.
போல்டாக சொல்கிறேன் நான்.
இது ம்.
ஏன்னா கௌரவம் போதில்லை, கௌரவம் போதில்லை.
ம்.
நீங்கள் வந்து ஒரு தென்னிந்திய நடிகர் சங்கம், ஒரு பழம்பெரும் நடிகர் சங்கத்தில் நீங்கள் ஒரு பொறுப்பில் இருக்கீங்க சார். நீங்கள் ஒரு தவறாக பேசி இன்னொரு ஸ்டேட்டில் போயிட்டு நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்குறீங்க.
ம்.
இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி நீங்கள் அந்த அந்த பதவியில் ஓட்டிகிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
அதை ராஜினாமா பண்ணணும். என்ன கேட்டால் அந்த பதவி ராஜினாமா பண்ணணும்.
இந்த மாதிரி தற்குறி நடிகர்கள் வந்து தொடர்ச்சியா இந்த மாதிரி இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் இனிமேல் பொது வெளியில் எந்த மாதிரியான கருத்துக்கள் தெரிவிக்கணும்?
இல்லை மேடையில் மைக்கில் வந்து மைக்கில் நீங்கள் பேசுகிறீங்க. பிற நீங்கள் இப்போ நம்மள மாதிரி சாதாரண ஆள் கிடையாது சார்.
ம்.
லட்சம் பேர் உங்களை ஃபாலோ பண்ணுறாங்கல்ல.
கோடிக்கணக்கான பேர் வந்து உங்களுக்கு வந்து சேகரா சொன்னால் யாரை சார் தெரியும்?
ஆமாம்.
ஒரு நூறு பேருக்கு ஐம்பது பேர் நூறு பேருக்கு தெரியும், அவ்வளோதான்.
இல்லை, இப்போ நீங்கள் பாப்புலர் ஆகிட்டீங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார், நீங்கள் வேறு ஒன்று. ஒரு ஐம்பது பேர் ஒரு நூறு பேர் ஒரு ஐநூறு பேர் தெரியும் வச்சுங்களேன், அவ்வளோதான்.
அவ்வளோ முப்பது ம் ஐம்பதாயிரம் பேர் பார்க்குறாங்களா சார்?
ஆனால் சார் இவருங்க ஐம்பதாயிரம் பேர் பார்த்தாலும் சரிங்களா.
ஆ
ஆனால் இவர் அப்படி கிடையாது, கார்த்தி அப்படி கிடையாது, சூர்யா அப்படி கிடையாது.
ம்
கோடிக்கணக்கான பேர் வந்து உங்களை கொண்டாடுறாங்கல்ல, தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு சொல்லுங்கள்.
ம் ஆமாம்.
அதுவும் நடிக்கிறதுக்குன்னே பிறந்தவன் சார் சூர்யா.
ம்
நடிப்புலலாம் ஒன்றுமே சொல்ல முடியாது. நடிப்பில் வந்து பிச்சு வச்சிருவோம் எப்படி, ஏன்னா அது வந்து அது ஒரு ஜீன் கூட சொல்ல முடியும் நம்ம.
இல்லை, சினிமா சினிமா தாண்டி நடிக்கிறது தான் பிரச்சனையாக இருக்குது.
கார் அதுதான் பிரச்சனை. வெறும் நீங்கள் வந்து ஏதோ ப படத்தில் மட்டும் நடித்தா பரவாயில்ல, நீங்கள் மேடையில் நடிக்கிறீங்கல்ல, அப்போ தான் சிக்கலாக வரீங்க.
ஆ ம் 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 ஆ ம்
நீங்கள் சினிமா திரைப்பட நடிகர், நாடக நடிகர்கள் கிடையாது. நீங்கள் நாடகத்தை நீங்கள் வந்து மேடையில் நடிக்கும்போது அது நாடகம் மாதிரி ஆயிடுது.
ம் ஓகே.
அதை தவிர்த்துக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
நான் இப்போ நான் சொல்கிறேன், நடிப்பில் வந்து சூர்யா வந்து கார்த்தியை வந்து பெருசாக சொல்லிட முடியாது நடிப்பில்.
ம்
சூர்யா வந்து எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டரில் வந்து உள்ள ஒன்றி போகக்கூடிய ஆள்.
ம்
நம்ம அதை வந்து சிவகுமாருக்கு ஈக்குவலாக சொல்லணும்னு கேட்டோம்னா வந்து சூர்யா சொல்ல முடியும், கார்த்தியை சொல்ல முடியாது.
ம் ம்
நம்ம கார்த்தி மாதிரி நான் நடிக்கிறதுக்கு பல பேர் இருக்கிறாங்க, சரிங்களா?
ம்
அதனால் வந்து கேட்டால் நான் நடிப்பை பற்றிலாம் நம்ம பேசவே இல்லை. தனி மனித ஆட்டிடியூட்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து இவங்ககிட்ட எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி இருக்குது.
ம்
இதனால் சிவகுமாருக்கு தான் சார் கெட்ட பேர்.
ஆ
சிவகுமாருக்கு கெட்ட பேர் தாண்டி இப்போ வந்து வந்து ஸ்டேட்டுக்கே கெட்ட பேர்னு ஆயிடுச்சு.
ம்
அது வெட்கக்கேடு இல்லை சார் இது.
ம்
இந்த ஸ்டேட்டில் இருந்துட்டு இன்னொரு ஸ்டேட்டில் போயிட்டு நீ மன்னிப்பு கேட்டு வராதுல்ல, சொல்லுங்கள்.
ம் ஆமாம்.
இது அவமானம் இல்லை, தமிழ்நாட்டுக்கே அவமானம் சார்.
ம் ஆ ம்
தமிழ்லாம் இல்லை வைங்க இதை நீங்கள், தமிழ்நாட்டுக்கு அவமானம் இது. நீங்கள் போயிட்டு வந்து ஆனால் அவருடைய கோபம் நியாயமானது, pawankalyan கோபம் வந்து நியாயமானது சார். இப்போ நம்ம பிரகாஷ்ராஜ் வந்து வந்து மன்னிப்பு கேட்டால் நமக்கு அதை பற்றி கவலையே கிடையாது சார்.
ம்
ஏன் சொல்லுங்கள்?
ம் ஏன்?
அவர் இந்த மண்ணின் மைந்தன் கிடையாது.
ம் ம்
நான் சொல்கிறேன், அவரே சொல்லுவார் அது.
ம்
அவர் தமிழ்நாட்டின் மண்ணின் மண்ணின் மைந்தன் கிடையாது.
ம் ஆமாம்.
கார்த்தி வந்து இங்கே மண்ணின் மைந்தன், இந்த மண்ணில் பிறந்தவர்.
ம்
இப்போ ஸ்டேட்டோட கௌரவம் இருக்குல்ல, நீங்கள் அதை போய் இன்னொருத்தர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு வந்து இன்னும் காலில் வந்து கூட வருங்க போங்க.
ஆமாம். ம் ஆமாம்.
அதான் இங்கே தானே அசிங்கம் தானே. நடிகர் சங்க பதவியிலேருந்து இறங்கிடணும் சார். இவ்வளோ நடிகர் சங்கம் வந்து இப்போ கௌரவம் வந்து டெக்காரம் குறைஞ்சிக்கிட்டே வருது இருக்க இருக்க.
ம்
அது நடிகர் சங்கத்தோட அந்த பெருமை இருக்குல்ல, அதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது.
ம்
இவனுங்களாம் மன்னிப்பு கேட்க வைக்கிறவனுங்க யார்? ஏற்கனவே இருந்த நபர்கள்லாம் இருக்கிறாங்க பாருங்கள்.
ஆமாம்.
நான் வந்து நீங்கள் விஜயகாந்தை எடுத்துங்க, விஜயகாந்த்லாம் ஓட விட்டவர் யார்?
ம் ம்
இந்த வட்டால் நாகராஜன் சொல்லி ஒருத்தர் இருக்கான்ல கர்நாடகாவில், வாட்டாள் நாகராஜன், அவனை ஓட விட்டவர்.
ஆமாம், வாட்டாள் நாகராஜ். ம் அது என்ன சம்பவம்?
அதுவும் ராதாரவிலாம் மிகப்பெரிய வில்லனுங்க.
அது என்ன சம்பவம் சார் அது?
ஆமாம், ராதாரவிலாம் மிகப்பெரிய வில்லனுங்க. எது அடுத்த ஸ்டேட்டுக்கு.
ம் ம்
இங்கே தமிழ்நாடு, இங்கே வந்து தமிழ்நாட்டு இந்த நடிகர்களுக்கு ஒரு பிரச்சனைனா சாதாரண கிடையாது. சரத்குமார் எடுத்துங்க, ஒரு புவனேஸ்வரி அந்த நடிகை இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய பேட்டி எடுத்து ஒரு பிரபலமான பத்திரிகையில் வந்து ஒரு பத்திரிகை ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா நடிகைகளை தவறாக பேசும்போது அது சம்மந்தமாக வந்து ஒரு பேரணியை நடத்தினவர் யார்?
ம் ஆமாம். ம்
சரத்குமார்.
Okay okay.
So இவங்களாம் வந்து நடிகர்களுக்கு வந்து ஒரு கௌரவத்தை ஏற்ப ஏற்படுத்தி கொடுத்தாங்க.
ம் ம்
நடிகர் சங்கத்துக்கு மட்டும் கிடையாது, நடிகர் சங்கத்துக்கு கௌரவம், நடிகர்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுத்தவங்க தான் இவங்கெல்லாம்.
ம்
அது விஜயகாந்தாக இருக்கட்டும், கடந்த காலத்தில் சிவாஜி அவர்கள்ட்டும், விஜயகாந்த், ராதாரவி, சரத்குமார், இவங்க எல்லாருமே என்ன நடிகர் ஒரு பக்கம் நடிகர் சங்கத்துக்கு கௌரவம், இன்னொரு பக்கம் வந்து நடிகர்களுக்கு பாதுகாப்பு.
ம் ம் ஓகே. ம்
இங்கே மானம் போயின்னு இருக்குது. இன்னொரு ஸ்டேட்டில் போய் மன்னிப்பு கேட்டு வர போய் ஒரு எகத்தாளமாக பேசிட்டு அப்போ நீ அந்த பொறுப்பில் எப்படி ஓ ஓட்டிகிட்டு இருக்கிறேன்னு கேட்குறேன் நான்.
ம் ம் ம்
நான் கேட்க கரெக்டாக பேசுகிறேன் சார்? இவ்வளோதான் சார்.
ஆமாம். ம் சார், இப்போ வந்து சூ கார்த்தியை தொடர்ந்து பவன் கல்யாணோட கோவத்தை கட்டுப்படுத்துறதுக்காக நடிகர் சூர்யாவும் இறங்கி ரொம்ப க பவன் கல்யாணோட வருத்தம் தெரிவிக்கிற மாதிரி பதிவுலாம் போட்டு வராரு.
ம் வேறு வழி கங்குவா படம் வந்து ஓடணும்ல, நாளைக்கு ரிலீஸ் ஆகிற தேட்டரில் வச்சான்னு வச்சுங்க
ம் ம் ம்
சார். இன்றைக்கி வந்து பொலிட்டிக்கலாக பவர்ஃபுல் ஹேண்ட் யார்? பவன் கல்யாண்.
பவன் கல்யாண்.
அந்த இடத்த அடையிறதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் சொல்லுங்கள்.
ம் ம்
அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்டேட்டில் வந்து ஒரு சென்சிட்டிவ் பிரச்சனை சார் இது.
ம்
நீங்கள் அது எகத்தாளமாக பேசுகிறீங்கன்னா என்ன, கிண்டலாக கேலியாக பேசுகிறீங்கன்னா என்ன?
ம்
அது இப்போ சூர்யாவுக்கும் இந்த பிரச்சனை.
ம் ஓகே சார்.
சிவகுமார் இப்போ புரியுதுங்களா? இப்போ சிவகுமாருக்கு எப்படிப்பட்ட ஒரு கௌரவத்தை பிள்ளைங்க தேடி கொடுக்குறாங்கன்ட்டு இன்னொரு ஸ்டேட்டில் போய் மன்னிப்பு கேட்டுருக்காங்க.
ம் ஸோ அப்போ இது வந்து பக்தர்கள் உணர்வுகளை தாண்டி அவங்களோட படம் வியாபாரத்தில் அடி வாங்கக்கூடாதுங்கிற நோக்கத்துக்காக கேட்ட மன்னிப்பா?
ஆமாம், மன்னிப்பு கேட்குறதுன்னு கேட்டால் இவங்க ஏதோ நீங்கள் நினைக்கிறீங்க மனசுக்குள்ளே, ஐயோ இவங்க மனசுல தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு போய் மன்னிப்புலாம் கேட்கல.
ம் ம்
அடுத்து நம்ம படம் ஓடணுமே ஆந்திராவில், ஆந்திராவில் ஓடணும், தெலுங்கானாலே ஓடாது.
ம்
இப்போ படம் ஓடணும், அப்போ என்ன பண்ணுறது?
ம் ம்
பேசியாச்சு, மன்னிப்பு கேட்டுருவோம். ஏன்னா அந்த தாக்கம் இவனுக்கு வரும். தம்பி பேசினாலும் அந்த பாதிப்பு வந்து சூர்யாவுக்கும் வரும்.
ம் ம்
அப்போ வேறு வழி என்ன பண்ணுறது? போய் வேறு வழி போய் காலில் விழுந்துடும்.
ம்
அப்படி தான் இது. இனிமேலாவது இந்த மேடையில் பேசும்போது நீங்கள் சினிமாவில் பேசுகிற மாதிரி கேமரா முன்னாடி பேசுகிற மாதிரிலாம் பேச முடியாது. மேடையில் பேசும்போது வந்து அந்த அது அப்படியே லைவ் அப்படியே வந்து எல்லா சேனலும் லைவ் போயிட்டுருக்கு.
ம்
அது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்.
Okay okay.
இப்போ நம்ம இங்கே ஒரு ஒரு வார்த்தை பேசுகிறோம் சார், சார் இதை கட் பண்ணுங்கள், இது வேண்டாம் சார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
ம்
ஆனால் அது வந்து சொல்ல முடியாது.
ஆ
டைரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பார்வைக்கும் படுது. அங்கே இருக்கிறவங்க பார்வைக்கு மட்டுமே கிடையாது,
ம்
உலகம் முழுவதும் பார்க்குறாங்க.
ஓகே.
அப்போ நீங்கள் எகத்தாளமாக சிரிச்சிங்கன்னா
ம்
திருப்பதி லட்டுனா அப்போ கேலி கிண்டலாக சிரிக்கிற மாதிரி இருக்குல்ல, அது தப்பு இல்லை.
ஆமாம்.
அது
ம் சரி.
முதல்ல நீங்கள் இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இது மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் இது மாதிரி பேசிட்டீங்க, இந்த தகவல் வந்ததுக்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கண்டிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அவர் கண்டிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது இது தவற உணர்ந்துருக்கணும்.
ம் ம்
இப்போ பவன் கல்யாண் வந்து கேட்குறாரு, கண்டிக்கிறார் இல்லையா, அதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு அதை நீங்கள் உணர்ந்துருக்கணுன்ற நான்.
ம்
அப்போ அவர் கண்டித்த பிறகு நீங்கள் கேட்குறதுன்றது பார்த்தீங்கன்னா வேறு என்ன கிடையாது, வேறு வழி கிடையாது.
ம்
படம் ஓடணும், சூர்யாவுக்கு படம் ஓடணும், அதுதான் உங்களுடைய நோக்கம்.
பவன் கல்யாண் கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது கூட ஒரு வார்த்தை சொல்றாரு, நானும் ஒரு பெருமாள் பக்தனா வந்து இதை உணர்ந்துட்டேன் அப்படிங்கிறாரு.
ம்
அப்ப இதை சொல்றதுக்கு முன்னாடி அவர் பெருமாள் பக்தன் இல்லையா?
அப்போ முருகர் பக்தன் கிடையாதுன்னு அர்த்தம்.
ம் ஆ இல்லை, மன்னிப்பு கேட்கும்போது தான் பெருமாள் பக்தன் ஞாபகம் வருதா?
அப்படி எடுத்துக்கலாமா? பெருமை அதுதான் நான் கேட்குறேன். அப்போ முருகருக்கு பக்தர் இல்லையா நீ?
ம் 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 செஞ்ச தவறு.
இங்கே நீ பக்தனா கிக்தனாலாம் கிடையாது. நீங்கள் செஞ்ச தவறு தான். இங்கே
ம்
செஞ்ச தவறு தான்.
Okay okay.
நீ செஞ்சது தவறாக பேசிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ எல்லாம் இந்த வருத்தம் கே வருத்தம் கேட்டுக்கிறேன். நீ வ நீ வருத்தப்படுறது முக்கியம் இல்லை, புரியுதுங்களா?
ம் தமிழ்நாடு
நீ வருத்தம் வருத்தம் படுறது உங்கள் வருத்தத்தை வச்சு என்ன பண்ண முடியும்?
தமிழ்நாடு அவமானப்படுத்தின.
நீ பேசிட்ட சார், இப்போ எல்லாரும் அதை பண்ணுறான் சார், ஒரு கெட்டிக்காரத்தனம் பண்ணுறான்.
ம் ம்
இப்படி வந்து ஒரு பிரபலமாக இப்படி பேசி சர்ச்சையாக்கிட்டு அதுக்கு பிறகு நான் கேட்டேன்னா வருத்தம் தெரிவிக்கிறேன்றான்.
ம் ம்
முன்னாள் வந்து பேசிடுறான், அடுத்த நாள் வந்து வருத்தம் தெரிவிக்கிறான். அப்போ அது வந்து பேசுனது நின்றுடுது இல்லை.
ம்
எப்படி இந்த அந்த புறம் அந்த பீலா பிஸ்மிலாம் பண்ணுறானுங்க பாருங்க.
ம்
ரெண்டு நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டுருவானுங்க, ரெண்டு நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது உண்மை இல்லைன்னு வானுங்க.
ம்
ரெண்டு நாள் முன்னாடி நடந்தது உண்மைன்னு போடுவானுங்க, ரெண்டு நாளுக்கு அப்புறம் நடந்தது உண்மை இல்லைன்னு போடுவானுங்க.
ஆமாம், அதுக்கு மண்
அதை பார்க்கறதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் பேர், இதை பார்க்கறதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் பேர்.
ம்
இப்படி தான் இந்த பொறுக்கித்தனத்தை பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இந்த அந்த புறம் அந்தனும் சரி, பீலா பிஸ்மியும் சரி, தவறுன்னு சொல்கிறேன் நான்.
ம்
தவறு. ஒரு பொறுப்பில் இருக்கிற நீங்கள் வந்து கவனமாக பேசணும்ல.
ம்
பொறுப்பில் நடிகர் சங்க பொறுப்பில் இருக்கிறீங்க, ஒரு பெரிய ஹீரோவாக இருக்கிறீங்க, அப்பா வந்து புகழ்பெற்ற ஒரு நடிகர், இதெல்லாம் ஒரு ஒரு கவனத்தில் எடுத்துக்கணும்ல சார்.
ம் ம்
அந்த அதை ஏதோ கொஞ்சம் அந்த பணத்திமிர் இருக்கிற மாதிரி தெரியுது இவனுங்க அந்த பேசுகிற அந்த தோரணை இதெல்லாமே.
ஆ ம்
அதெல்லாம் காணாமல் போயிடும். பெரிய பெரிய கோபுரங்கள்லாம் குப்பைமேடாக இருக்குது.
ம்.